Thamarai T V நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தடம் புதிது நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் திருவள்ளூர் மாவட்ட இந்து முன்னணி செயலாளர் திரு கராத்தே ஜே செல்வா அவர்கள். வணக்கம்.
நமஸ்தேங்கண்ணா.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். இன்னைக்கு எல்லாரும் வந்து மக்கள்லாம் இன்னைக்கு ஓட்டு போட போறாங்க. தேர்தல் பிரச்சாரமெல்லாம் ஒரு பக்கம் முடிஞ்சிருச்சு. இங்க ஆளும் திமுக அரசாங்கம் என்ன முக்கியமா பிரச்சாரத்துல முன் வச்சாங்கனாக்க, இங்க விலைவாசி உயரத்துக்கு காரணமே வந்து முக்கியமா மத்தியில பாஜக அரசாங்கம் தான். இதை மையப்படுத்தி தான் அவங்க வந்து பிரச்சாரத்தை வந்து முன்னெடுத்தாங்க. எப்படி பாக்குறீங்க நீங்க?
இல்லை, இந்த இவங்க திமுக வந்து எப்பயுமே இந்த பொய் பிரச்சாரங்கள் பண்ணுறதுல வந்து திமுக அடிச்ச ஆளே கிடையாது. அவங்க அடிச்சுக்கிறதுக்கு எவனும் பிறக்கவும் இல்லை இது வரைக்கும். இதுக்கு முன்னாடி எவனும் இல்லவும் இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு இவங்க வந்து பொய்யை வந்து உண்மை மாதிரியே பேசுவாங்க. அதை தான் இந்த முறை திமுக த- நம்ம தமிழக பஞ்சாயத்து முதல்வர் திமுக தலைவர் வந்து சொல்லிட்டு இருக்காரு. இப்படி வந்து அதிகமாக வந்து விலைவாசி ஏறிடுச்சு ஏறிடுச்சுன்ட்டு. என்ன விலைவாசி ஏறி இருக்குது இங்கே? பெட்ரோல் விலை எடுத்துப்போம். ஏன்னா இவங்க ஆனா ஓனா பெட்ரோலில் தான் போய் நிற்கிறாங்க. பெட்ரோல் விலை பெட்ரோல் விலை அப்படின்ட்டு பெட்ரோல் விலை எடுத்துப்போம். ஆஹ் இது பாஜக ஆட்சி கூட்டணி ஆட்சி நடந்துச்சு. இவர் வாஜ்பாய் பிரதமராக இருந்தார். ரெண்டாயிரத்தி நாலுல அவங்க ஆட்சி விட்டு இறங்குறாங்க. அன்னைக்கு பெட்ரோல் விலை எவ்வளவுன்னு நினைக்கிறீங்க நீங்க? உங்களுக்கு தெரியுமா ஏதாவது?
இன்னும் ஒரு நாற்பது ரூபா இருந்திருக்கும்.
ஆ, அதை அப்படி நம்ம நினைச்சுக்கிறோம். ஆனால் முப்பத்தி ஆறு ரூபா அன்னைக்கு பெட்ரோல் விலை. அதுவே ரெண்டாயிரத்தி ப பதினாலுல அதே வாஜ்பாய் இவரோட மன்மோகன் சிங் ஆட்சி முடியுது, காங்கிரஸ் ஆட்சி முடியுது, பாஜக ஆட்சி பாஜக ஆட்சி வரும் பொழுது ரெண்டாயிரத்தி நாலுல பாஜக ஆட்சி முடியும் பொழுது முப்பத்தி ஆறு ரூபாய். அதுவே ரெண்டாயிரத்தி பதினாலுல காங்கிரஸ் ஆட்சி முடியும் பொழுது பத்து வருடங்கள்ல எழுபத்தி ரெண்டு ரூபாய் பெட்ரோல் விலை சென்னையில. ஏன்னா அப்போ வந்து ஒரு ஐக்கியூ கவிதை ஒன்று எழுதியிருந்தாங்க, சதமடிக்க காத்திருக்கும் அடுத்த சச்சின் அப்படின்னு சொல்லிட்டு பெட்ரோல் காண்டி போட்டிருந்தாங்க. ஏன்னா அந்த மாதிரி வந்து விலைவாசி உயர்வை இரண்டு மடங்காக்கியது காங்கிரஸ் ஆட்சி. இன்னைக்கு எழுபத்தி ரெண்டுல இருந்து இன்னைக்கு எவ்வளவு வந்திருக்கு? நூத்தி ரெண்டு ரூபா வந்திருக்குது பெட்ரோல்.
மோடி அரசாங்கம் மூன்று மடங்கு உயர்த்திட்டாங்களா?
மூன்று மடங்கு உயர்த்திருக்கு. உங்களுக்கு எழுபத்தி ரெண்டுல இருந்து நூத்தி நூத்தி ரெண்டு ரூபா வந்துச்சுன்னா மூன்று மடங்கா?
இல்லை, மூணு மடங்கு தானே திமுக சொல்றாங்க.
இல்ல, அவங்க சொல்றாங்க. நம்ம தான் என்னன்னா திமுக வந்து பொய் சொல்லும், பொய் சொல்றதுக்குன்னு பிறந்த கட்சி திமுக, பொய் சொல்றதுக்கு ஆரம்பிக்கப்பட்ட கட்சி இப்ப திமுக அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஆரம்பத்துல அதான் சொல்லிட்டு இருக்காங்க. அண்ணாதுரை சொன்ன எடுத்த உடனே சொன்னாரு, ஆட்சிக்கு வந்தா வந்து ரூபாய்க்கு மூன்று படி அரிசி அப்படி போடுவோம் அப்படின்னாரு. ஆனா அப்புறம்
இல்லை, நம்ம முன்னாள் நிதியமைச்சர் ப சிதம்பரமே காங்கிரஸ் ஆட்சியில பெட்ரோல் விலை வந்து குறைவாதான் இருந்தது, மத்தியில பாஜக அரசாங்கம் வந்த பின்னாடி தான் வந்து உயர்ந்துருச்சு அப்படின்றாரு.
அதை தான் சொல்றேன், மக்களை முட்டாளாக்குவதில் இவங்களை பட்சிக்கு ஆளே கிடையாதுன்னு சொல்லிட்டேனே. இந்த கூட்டணி சகவாசம் அப்படின்னு சொல்லுவாங்க, அது மாதிரி சகவாசம் சகவாசம். ப சிதம்பரம் இன்னொன்னு சொன்னார், பத்து ஆண்டுகளுக்கு மேல ஆட்சி எந்த ஆட்சியும் இருக்கக்கூடாது. ஏன் காங்கிரஸ் ஆட்சி ஐம்பது அறுபது வருஷம் சொல்ல வேண்டியதானே இந்த இதை? அப்ப எங்க போயிருந்தீங்க? அதனால இவங்க வந்து பொய் சொல்றதுக்கு அதான் சொல்றேனே, ரெண்டாயிரத்தி நாலுல நீங்க கூகுள்ல சர்ச் பண்ணி பார்த்தாலே தெரிஞ்சிடும் உங்களுக்கு. இணையதளத்துக்கு பத்தி நெட்ல தேடி பார்த்து தெரியும் போது ரெண்டாயிரத்தி நாலுல வந்து முப்பத்தி ஆறு ரூபா பெட்ரோல் விலை, ரெண்டாயிரத்தி பதினாலுல பாஜக ஆட்சிக்கு வரும்பொழுது எழுபத்தி ரெண்டு ரூபாய்.
காங்கிரஸ் ஆட்சியில இரண்டு மடங்காக உயர்ந்துச்சு. அதை பத்தி பேச யாருமே இல்லை. இவங்க என்ன சொல்ல, மூணு மடங்கு ஆயிடுச்சு. எங்க மூணு மடங்கு ஆயிடுச்சு? எழுபத்தி ரெண்டுல இருந்து நூத்தி ரெண்டு வந்திருக்கு, முப்பது ரூபா வந்திருக்குது. இன்னொரு கணக்கு எடுத்து பார்ப்போம். ரெண்டாயிரத்தி பதினாலுல ஒருத்தரோட சராசரி சம்பளம் எவ்வளவா இருந்துச்சு வேலைக்கு போறவங்களுக்கு? ஆறாயிரம் ஐயாயிரமே பெரிய விஷயம் அப்ப. ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஐம்பதாயிரம் அறுபதாயிரம். அன்னைக்கு கொத்தனார் வேலைக்கு போனீங்கனாலே நூறு ஐம்பது நூறு தான் இருந்துச்சு. இன்னைக்கு ஆயிரத்தி நானூறுரூவா வாங்குறாங்க. அந்த இதெல்லாம் திரும்பி உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி நாலுல ரெண்டாயிரத்தி பதினாலுல கொத்தனார் வேலைக்கு சம்பளம் நூத்தி நூறுரூவா நூத்தி பத்து ரூபா இருந்துச்சு. இன்னைக்கு அவங்க ஆயிரத்தி ஐநூறுரூவா வாங்குறாங்க. சம்பளம் பத்து மடங்கு உயர்ந்திருக்குது. அதே போல சராசரி ஒருத்தரோட வேலை சம்பளம் பார்த்தீங்கன்னா நாலாயிரம் ஐயாயிரம் இருந்துச்சு. இன்னைக்கு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் குறைஞ்சபட்ச சம்பளம் அப்படின்னு வந்திருக்கு. அப்ப சம்பளம் வந்து பத்து மடங்கு உயர்ந்திருக்குது. பெட்ரோல் விலை உங்களுக்கு எவ்வளவு உயர்ந்திருக்குது? முப்பது ரூபா கூடி இருக்குது அப்போதைக்கும் இப்போதைக்கும். ஆனா உண்மையிலே இந்த இந்த விலைவாசி உயர்வு விலைவாசி உயர்வுன்னு திமுக காரங்க சொல்றாங்க அப்படின்னா, அதுவும் ஸ்டாலின் சொல்றாருன்னா அவருக்கெல்லாம் சொல்றதுக்கு கொஞ்சம் கூட தகுதியே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இவர் ஆட்சிக்கு வந்த பிறகு மின்சார கட்டணம் எவ்வளவு உயர்ந்திருக்கு தெரியுமில்ல? நூறு ரூபா கட்டினவனா இன்னைக்கு வந்து ஐநூறு ரூபா கட்டிட்டு இருக்கான். கடைக்காரனுக்கு ஒரு கடை மளிகை கடைக்காரர் ஒருத்தர் வீடு வீட்டுக்கு கரண்ட் பில் வந்து மின்சார பில் கட்டுறாரு, கட்டணம் கட்டுறாரு. நூறுரூவா இருந்தது இன்னைக்கு அறுநூறுவா கட்டுறாரு. அதே கடைக்கு வந்து பாத்தீங்கன்னா அறுநூறுவா இருந்த இடம் இன்னைக்கு வந்து ஆறாயிரம் ரூபா வந்திருக்குது. ஆறாயிரம் ரூபா கட்டினவன் பதினெட்டாயிரம் ரூபா கட்டிட்டு இருக்கான். மூன்று மடங்கு நான்கு மடங்கு கட்டிட்டு இருக்காங்க. அப்ப இதோட அந்த கட்டக்கூடிய அந்த கட்டண தொகை வந்து எங்க கொண்டு வைப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? இப்ப நான் ஒரு மளிகை கடைக்காரன், ஆறாயிரம் ரூபா பில்லு கட்டுறேன்னா என்னோட வருமானத்துல அந்த ஆறாயிரம் ரூபா கட்டணத்து மின்சார பில் கட்ட போறேன்னா அதோட அந்த ப இதை சம் என்னுடைய அந்த செலவை நான் எதுல ஈடு கட்டுவேன்? நான் விற்கிற பொருள் தான் ஈடு கட்டுவேன். நாற்பது ரூபா சோ அரிசியை நாற்பத்தஞ்சு ரூபா நாற்பத்தி ரெண்டு ரூபா வித்தவன் ஐம்பது ரூபாய்க்கு வித்தாதான் என்னால் கரண்ட் பில் கட்ட முடியும், வாடகை கொடுக்க முடியும். அப்ப இந்த விலைவாசி உயர்வுக்கு மறைமுக காரணம் திராவிட முன்னேற்ற கழக அரசு. ஏன்னா இவங்க என்ன செய்யறாங்க, செய்யற தப்பு அப்புறம் இந்த சொத்து வரி கூட பார்த்திருப்பீங்க, பல்லாயிரம் அதாவது பல மடங்கு நூறு மடங்குலாம் உயர்த்தி இருந்தாங்க. அப்போ ஒரு கடைக்காரன் சொத்து வாங்க போனா இல்ல ஒரு சாதாரண ஒரு சொத்து வாங்க போனா என்ன செய்வான்? அதிகமாச்சுன்னா அந்த அந்த பணத்தை எங்க சம்பாதிக்க முடியும்? இங்கதான் சம்பாதிக்க முடியும்.
இல்ல, அந்த வரி உயர்வு வரும்போது இங்க திமுக இன்னொரு பெரிய குற்றச்சாட்டு என்ன வச்சாங்கன்னாக்க, மத்தியிலேருந்து எங்களை வந்து நிர்பந்தப்படுத்துறாங்க, வரியெல்லாம் உயர்த்துங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க அப்படின்ட்டு.
ம் மத்தியில நிர்பந்தப்படுத்த அப்படி பண்ணிடுவீங்களே. நீட் வந்து வேணாம்னு சொன்னாங்க, அதை வச்சு நீங்க ஓட்டே வாங்கி வந்தீங்க. அனிதா அதை வச்சு சாகடிச்சீங்க நீங்க, நீட்டுக்கு வந்து விலக்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப நீங்க அவ்வளவு நல்லவனா இருந்தா அதில் செஞ்சிருக்கணும். மத்திய அரசு சொன்னா எல்லாரும் செஞ்சிருவீங்களா நீங்க? எந்த மத்திய அரசு சொன்னா செஞ்சிருக்கீங்க நீங்க இது வரைக்கும்? அந்த காலத்துல இந்த காலத்துக்கும் அதான் சொன்னேன், இவங்களுக்கும் தனியார் கோடு போட்டுப்பாங்க, இவங்களுக்கும் தனியார் ரோடு போட்டுப்பாங்க, அதுல இவங்க போவாங்க. மக்களை பத்தி கவலைப்பட்டதே கிடையாது. ஏன்னா நீங்க மக்களை பத்தி கவலைப்படுறதா இருந்தா டாஸ்மாக் கடையை மூடி இருக்கணும். இவங்க கனிமொழி அம்மையார் சொன்னாங்க, இளம் விதவைகள் அதிகமாயிட்டாங்க அதிமுக ஆட்சியிலன்ட்டு. திமுக ஆட்சியில குறைஞ்சிட்டாங்களா?
இப்ப திமுக ஆட்சியில இளம் மாணவிகள், இளம் மாணவர்கள் வந்து அதிகமாயிட்டாங்க, போதைக்கு அடிமையாயிட்டாங்க. அதனால விலைவாசி உயர்வு என்பது திமுகவால் கட்டமைக்கப்படும் ஒரு கட்டுக்கதை அப்படி சொல்லாம, இல்லைன்னா இவங்க தான் இதுக்கு காரணம்னு சொல்லலாம். இதுக்கும் மத்திய அரசுக்கு எங்க பங்கு வந்துச்சு? இவங்க வந்து விலைவாசி வந்து உயர்வு வந்து மத்திய அரசுக்கார மத்திய அரசு மத்திய அரசுக்கு இதுக்கு என்ன வந்துச்சு? மத்திய அரசு தான் உனக்கு வந்து கரண்ட் பில்லை கூட்ட சொன்னாங்களா? மின்சார கட்டணம் உங்களை தான் அவங்க தான் கூட்ட சொன்னாங்களா? இல்ல சொத்து வரி அவங்க தான் கூட்ட சொன்னாங்களா?
இன்னொன்னு சொல்றாங்க, இந்த ஜிஎஸ்டி வரி வந்ததுனால தான் வந்து இந்த சிறு குறு தொழில் அ நடத்துற இந்த வியாபாரிகள்லாம் வந்து கடுமையா பாதிக்கப்படுறாங்க அதனால அப்படிங்கிறாங்க.
அதான் சொல்றேனே, நம்மளை வந்து முட்டாளா நினைக்கிறதுல வந்து திமுக ஆட்சிக்கு ஆளே கிடையாது. நீங்க இவ்வளவு கவலைப்படுறீங்கல்ல, ஜிஎஸ்டி வரியால வந்து விலைவாசி உயர்ந்துச்சு உயர்ந்துச்சுன்னு சொல்றீங்கல்ல, மத்திய அரசு பல முறை கேட்டுட்டு இருக்குது, பெட்ரோலை வந்து ஜிஎஸ்டிக்குள்ள கொண்டு வந்துருவோம் அப்படி. எது தடுக்குது உங்களை? ஜிஎஸ்டிக்குள்ள இன்னைக்கு பெட்ரோல் விலை கொண்டு வந்தாலும்
காங்கிரஸ் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆட்சிக்கு வரும் பட்சத்துல அந்த ஜிஎஸ்டியை வந்து நெறிமுறைப்படுத்துறதுக்கான வேலைகளை வந்து நாங்க எடுப்போம், நடவடிக்கை எடுப்போம்னு இருக்காங்க.
ஏங்க இரு நான் சொன்னேன் ஜிஎஸ்டி வந்து இருக்கிறதுலே போன இப்போ உங்களுக்கு என்ன குறை வந்துச்சு? இப்போ நான் சொன்னேன்னா, நீங்க இந்த ஜிஎஸ்டி வர்றதுக்கு முன்னாடி தொலைக்காட்சி பெட்டியோட ரேட் வந்து அதிகமா இருந்துச்சு. ஏசி ஃப்ரிட்ஜ்
நீங்க சமீபத்துல பார்த்துப்பீங்க, கோவையில வந்து சானிட்டரி நாப்கினுக்கு வந்து ஜிஎஸ்டி விதிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண் வந்து பாஜக காரங்களை நோக்கி கேள்வி எழுப்புறாங்க. அந்த பெண்ணை வந்து தாக்குன சம்பவம் எல்லாம் கூட நம்ம பார்த்திருப்போம்.
சானிட்டரி நாப்கின் வந்து பொதுவாக என்னன்னா, மத்திய அரசு ஜிஎஸ்டி ஜிஎஸ்டிக்குள்ளே இல்லை சானிட்டரி நாப்கின், இவங்க திமுக பொய் சொல்லுது. ஆனா இதுக்கு முன்னாடி திமுக ஆட்சியில, காங்கிரஸ் ஆட்சியில, திமுக காங் கூட்டணி காங்கிரஸ் ஆட்சியில சானிட்டரி நாப்கினுக்கு வந்து வரி இருந்துச்சு, பல முனை வரி இருந்துச்சு. இப்போ எப்படி இந்த பெட்ரோலுக்கு வந்து நீங்க வந்து வரியை வந்து ஜிஎஸ்டிக்குள்ள கொண்டு வந்தீங்கன்னா பெட்ரோல் விலை வந்து இருபதுல இருந்து முப்பது ரூபா குறையும், முப்பது ரூபா வரை குறையும். என்ன காரணம்? பல வரிகள் இருக்குது. ஒரு பெட்ரோலுக்கு வந்து பல வரிகள் இருக்குது. அந்த வரி மாநில வரி, மத்திய அரசு வரி, சர்வீஸ் டாக்ஸ் இப்படிலாம் இருக்குது. இதெல்லாம் எடுத்துட்டு ஒரே வரிக்குள்ள கொண்டு வந்தா முப்பது ரூபா. அதே தான் நீங்க ஜிஎஸ்டிக்குள்ள வந்தா எல்லா பொருளும் விலை குறைஞ்சிட்டு தான் இருக்கு. ஏங்க நீங்க விலைவாசி பத்தி சொல்லிட்டு இருக்கீங்க. போன வாரம் வந்து அறுநூத்தி ஐம்பது ரூபா சீரகம், இன்னைக்கு முன்னூத்தி ஐம்பது ரூபா சீரகம், பாதி கீழே வந்திருக்கு. என்னைக்காவது நம்ம இந்தியாவில் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா எப்பயுமே கூடின விலைவாசி குறைஞ்சதே கிடையாது. விலைவாசி விண்ணை தொடுமே தவிர கீழே இறங்குனதே கிடையாது. இன்னைக்கு என்ன சொல்றது, எல்லா பொருட்களும் விலை குறையுது. நீங்க அப்படியே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இவங்க மன்மோகன் சிங் ஆட்சியில் இருக்க சொல்ல வந்து முந்நூற்றி இருபது ரூபா வித்துச்சு உளுந்து, துவரம் பருப்புல இரநூத்தி ஐம்பது ரூபா வித்துச்சு. ஏன்னா அந்த திடீர்னு ஒரு சின்ன இது வரும்போது ரேட்டு அதிகமாச்சு. நிறைய கடைக்காரங்க ஊரை விட்டு ஓடினாங்க. அந்த தீபாவளிக்கு பண்டு பிடிச்சவங்களாம் தூக்குல தொங்குனாங்க அந்த டைம்ல. ஏன்னா விலைவாசி உயர்வுங்கிறது வந்து விண்ணை விண்ணை தாண்டி போச்சு. அதான் சொல்றேன், எண்பது ரூபா வித்த துவரம் பருப்பு உளுந்து பருப்புலாம் முந்நூற்றி இருபது ரூபா வித்துச்சு.
கடந்த வாரம் பார்த்தீங்கன்னா அரிசியோட விலையெல்லாம் வந்து இருபது ரூபா கூட ஏறி இருக்குல்ல.
கரண்ட் பில் எங்க, நான் இப்போ தான் சொன்னேங்க, கரண்ட் பில் எங்க கொண்டு கட்ட சொல்றீங்க? எப்படி இப்போ நீங்க வந்து இப்போ ரைஸ் மில் போயிட்டு இருக்குது, ரைஸ் மில்லுக்கு வந்து ஆறாயிரம் கரண்ட் பில் எனக்கு நாற்பதாயிரம் வந்திருக்கும். அவன் கரண்ட் பில் கட்டணத்தை எங்க கொண்டு வைப்பான்? நீங்க சொல்ற மாதிரி இப்போ கரண்ட் பில் நாற்பதாயிரம் வந்துருச்சு, அரிசி நாற்பது ரூபா வித்த அரிசி நாற்பத்தி ரெண்டு ரூபா கொடுக்க முடியுமா? கரண்ட் பில் கட்டணத்தை எங்க கொண்டு கொடுக்குறது? கவர்மெண்ட் கொடுத்துருமா? கரண்ட் கரண்ட் திமுக அரசு கொடுக்க போதா என்ன? அந்த ஆறாயிரம் இருந்து அறுபதாயிரம் நாற்பத்தி நாலாயிரம் எங்க கொண்டு கொடுக்குறது? அந்த காசு எங்க கொண்டு வைக்கிறது? அரிசிலாம் வைக்க முடியாது. இது வந்து என்னன்னா, இவங்க விலைவாசி வந்து மறைமுகமா மின்சார கட்டணம், இந்த சொத்து வரி இதெல்லாம் உயர்த்திட்டு பழியை வந்து மத்திய அரசு மேல போட்டுட்டு இருக்காங்க. இப்ப நீங்க வந்து நீங்க ஒரு கடை வச்சிருக்கீங்க, உங்களுக்கு வந்து ரைஸ் மில் வச்சிருப்போம், நீங்க ரைஸ் மில் வச்சிருக்கீங்க, ஆறாயிரம் ரூபாய் கரண்ட் பில் கட்டும் போது நாற்பது ரூபாய்க்கு அரிசி கொடுத்தீங்க. இன்னைக்கு அறுபதாயிரம் கரண்ட் பில் கட்டுறீங்க, அப்ப அரிசி எப்படி கொடுப்பீங்க நீங்க?
அதே நாற்பது ரூபாய்க்கு கொடுத்துருவீங்களா? இல்லை ரேட் அதிகமாக அந்த கரண்ட் பில் கட்டின கட்டணத்தை இதில் சேர்ப்பீங்களா, சேர்க்க மாட்டீங்களா? அப்ப இது வந்து பாத்தீங்கன்னா இதற்கு அதான் சொல்றேன், முழுக்க முழுக்க காரணம் வந்து மத் மாநில அரசு விலைவாசி உயர்வுக்கு. ஆனா குறையிறதுக்கு காரணம் முழுக்க முழுக்க மத்திய அரசு ஜிஎஸ்டின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த ஜிஎஸ்டிக்கு வரும்பொழுதுதான் பொங்கல் வந்துச்சுன்னா வெல்லத்தோட விலை ஏறும். செப்டம்பர் மாதம்லாம் வந்துச்சுன்னா பாரு, இந்த மூக்கடலையோட வெள்ளை மூக்கடலையோட விலையெல்லாம் ஏறும். ஆனா இந்த முறை இப்ப இல்லை, இந்த பாஜக ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் ஜிஎஸ்டி வந்ததுக்கு அப்புறம் யாருமே வந்து பொருளை நம்பி வைக்க ஸ்டோர் பண்ண மாட்டேங்கிறாங்க. நீங்க நம்ம கொத்தவால் சாவடியெல்லாம் போனீங்கன்னா பெருங்கடைக்காரர்கள்லாம் பாத்தீங்கன்னா எல்லா பொருளுமே ஸ்டோர் பண்ணி வைப்பாங்க. ஆனா இன்னைக்கு என்ன ஆகுது பார்த்தீங்கன்னா யாருமே வைக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா வைக்க மாட்டேங்க. என்னோட நண்பர் தான் ஹோல்சேல் கடை வச்சிருக்காங்க, நாலஞ்சு பேர் வச்சிருக்காங்க. கேட்ட ஏன் ஏய் சரக்கு ரேட்டு கம்மியா இருக்கு வாங்கி வை, ரேட்டு கூட போகுது அப்படின்னு சொல்லி வாங்க மாட்டேங்கிறாங்க. இந்த இது உதயம் பருப்புலாம் ஒரு கம்பெனி இருக்குது, அவங்களாம் வந்து பேசுவாங்க அவன்கிட்ட உட்காந்துட்டு, எங்க உதயம் பருப்பு ரேட்டு ஏற போகுது வாங்கிட்டு. மிந்தி பருப்பு விலை ஏற போகுதுன்னா மளிகை கடைக்காரங்க பெரிய ஸ்டாக் வாங்கி வச்சுப்பாங்க, நம்ம விலைவாசி சம்பாதிக்கலாம். ஆனா இப்போ வந்து வாங்கி வைக்கவே மாட்டேங்கிறாங்க. ஏன்னா இன்னைக்கு வாங்கி வச்சா நாளைக்கு மத்திய அரசு ஒரு நடவடிக்கை எடுத்து ஜிஎஸ்டி மூலம் கண்டுபிடிக்குது. இப்போ இங்கிருந்து உளுந்து வந்து இவ்வளவு டன் போய் இறங்கி இருக்குது, தமிழ்நாட்டுல போய் இறங்கியிருக்கு, இவர் வாங்கியிருக்காரு, அந்த பருப்பை ஏன் இன்னும் சேல்ஸுக்கு வரல அப்படின்னு ஜிஎஸ்டில கண்டுபிடிச்சிடுறாங்க. வரலன்னா அப்ப நீ பதுக்கி வச்சிருக்கேன்னு அடுத்த நடவடிக்கை பாயுது. அதில் பதுக்கி வைக்கிற பொருளை வெளியே கொண்டு வந்தாக வேண்டியது, விற்பனைக்கு வந்துருது. அதனால வந்து மிந்தி மாதிரி வந்து ஒரு பொருளை வந்து விலைவாசி ஏற போகுது பதுக்கி வைப்போங்கிறது இப்ப கிடையாது. இப்போக்கி நீங்க பாத்தீங்கன்னா அந்த பதுக்கி வைக்கிறது வந்து இதுல நடந்துட்டு இருக்குது, விவசாய பொருட்கள் நடந்துட்டு இருக்குது. விவசாயிகள் யாரும் பதுக்கி வைக்கிறது கிடையாது, இடையில உள்ள இடைத்தரகர்கள் பதுக்கி வச்சுட்டு இருக்காங்க. அதனால இந்த டெல்லியில வந்து விவசாயிகள் பேர்ல வந்து போராட்டம் ஆர்ப்பாட்டம் பண்ணி இந்த இடைத்தரகர்கள் தான் ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களுடைய அவங்களுடைய வருமானம் பாதிக்கப்படுதுன்ட்டு. இங்க இந்த ஜிஎஸ்டியால இடைத்தரகர்கள் பாதிக்கப்படுறது, இடைத்தரகர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த விலைவாசி உயர்வுக்கு முழுக்க முழுக்க திமுகவினுடைய இந்த திராவிட கட்சிகளோட வரி வரி இந்த மின்சார கட்டணம் இதெல்லாம் தான் காரணமே தவிர இதுக்கு நம்ம மத்திய அரசு காரணமே கிடையாது. இது
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பிரதமர் மோடி வந்து மீண்டும் ஆட்சிக்கு வந்துட்டாக்க தமிழகம் வந்து மணிப்பூரா மாறிடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கனிமொழி தொடங்கி எல்லாரும் பேசுறாங்க.
சந்தோஷப்பட வேண்டிய விஷயம். இங்க மணிப்பூரா மாறுது அப்படின்னா மணிப்பூர் எப்படி இருந்துச்சு பாஜக ஆட்சி வர்றதுக்கு முன்னாடி?
பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத மாநிலமா மாறிடும்.
இல்ல, நான் அதை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இருந்தே வருவோம். மணிப்பூர் பாஜக ஆட்சி வர்றதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு? அங்க வந்து முழுக்க முழுக்க போதை போதை சாம்ராஜ்யம். இப்ப எப்படி தமிழகம் வந்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில வந்து போதை மாநிலமா மாறிட்டு இருக்கோ, அதே போல வந்து மணிப்பூர் வந்து போதை மாநிலமா இருந்துச்சு. பாஜக ஆட்சிக்கு வந்த அப்புறம் போதைப் பொருள் கடத்தல்காரர்கள், போதைப் பொருள் கும்பல்கள்லாம் ஒழிக்கப்பட்டாங்க. ஏன்னா பக்கத்துல மியான்மர்ல இருந்து உள்ள வந்துட்டு இருந்தாங்க. விவசாயன்ற பேர்ல கஞ்சாபின் இது பண்ணிட்டு இருந்தாங்க. அது முழுக்க முழுக்க போதை மாநிலமா இருந்தது. பாஜக ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் பாஜக ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் அங்குள்ள பிரதம முதலமைச்சரே சொல்லியிருக்காரு, பிரதமரும் சொல்லியிருக்காரு, பாஜக ஆட்சியில் வந்து போதைப் பொருள் கடத்தல்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட்டது, அதனால வந்து போதைப் பொருள் கட்டுப்படுத்தப்பட்டது, போதை போதை இல்லாத மாநிலமாக மணிப்பூரை உருவாக்கி கொண்டிருக்கிறோம்ட்டு. அதே போல இப்ப தமிழகம் வந்து மணிப்பூராக சந்தோஷப்படணும். ஏன்னா தம் இப்ப தமிழகம் எப்படி இருக்குது? சின்ன பசங்க தண்ணி அடிக்கிறாங்க, கஞ்சா தெரியாதவங்க கிடையாது, அபின் தெரியாதவங்க கிடையாது, கேட்டமின் மெத்தட்டமின் சொல்லிட்டு ஏதோ புதுசு புதுசா சொல்றாங்க போதைகள். மிந்தி வந்து போதை என்ன இருந்துச்சு? புகையில இருந்துச்சு, பீடி சிகரெட்டு போதம்பாங்க, கல்லு போதம்பாங்க. இன்னைக்கு விதவிதமா வீரன்ட்டுலாம் சரக்கு கொண்டு வந்துட்டு இருக்காங்க. தமிழ் வந்து அப்படி காப்பாத்திட்டு இருக்காங்க. அப்ப முழுக்க முழுக்க போதை மாநிலமா இருக்கும் தமிழகம் மணிப்பூர் போல போதை இல்லாத மாநிலமாக்க முயற்சித்தால் பாஜக ஆட்சிக்கு வந்து நல்லது தானே, ஏன் வேணான்றீங்க நீங்க? மணிப்பூர் ஆகட்டும், தமிழகம் மணி மணிப்பூர் ஆகட்டும். நீங்க அடுத்து சொல்றீங்க வந்து பெண்கள் வந்து என்னமோ சொன்னீங்களா, பெண்கள் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத மாநிலமா இருன்றீங்க.
பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத மாநிலமா மாறி.
தமிழ்நாட்டுல பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா? ஏன்னா எது கேட்கறேன்னா, ஈவே ராமசாமின்ட்டு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து எழுபத்தி எழுபத்தி நாலு வயசு ஆகும்போது அவருடைய அவரை பாதுகாத்துக்கு பாத்துக்கிறதுக்கு ஒரு பெண்மணி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தி நாலு வயசுல ஒரு அவர் வளர்த்த பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணி வச்சாங்க. என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. நான் அதெல்லாம் கண்ணீர் துளிகள்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கண்ணீரோட தான் வெளியே வரோம்னு சொல்லிட்டு அண்ணாதுரை சொல்ல, அதுக்கப்புறம் ஈவே ராமசாமி சொல்லும் போதெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தினா கண்ணீர் துளி கண்ணீர் துளின்னு தான் சொல்லுவார். அப்போ வந்து எழுபத்தி நாலு வயசுல தனக்கு வந்து பாதுகாப்பு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. இருபத்தி நாலு வயசு பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அந்த இருபத்தி நாலு இந்த எழுபத்தி நாலு வயசு பெரியவர் இறந்ததுக்கு அப்புறம் அந்த இருபத்தி நாலு வயசு பெண்மணிக்கு வந்து யார் பாதுகாப்பு கொடுத்தா? அப்ப அந்த பெண்ணோட உரிமை எங்க போச்சு? நான் இது ஏன் சொன்னா, அந்த காலத்துல இந்த காலத்துல இப்படிதான் போயிட்டு இருக்குது. திமுகவோட பெண் உரிமைங்கிறது அங்கதான் நின்றுட்டு இருக்குது. நீங்க வந்து பெண்ணுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குறீங்கன்னா கனிமொழி கொடுத்துருக்கலாம் திமுக தலைவர் பதவியை. அதனால இவங்க வந்து மணிப்பூரை சொல்ல போறாங்க. மணிப்பூர் வந்து பாத்தீங்கன்னா இன்னொன்னு பாத்தீங்கன்னா இவங்க வந்து மணிப்பூர் வந்து பெண் உரிமை இல்லை பெண் உரிமைன்றாங்க. பொதுவா தமிழக பெண்களுக்கு வந்து ஒரு பழக்கம் உண்டு. இந்த மாறாப்பு முந்தானை வந்து ஒதுங்குச்சுன்னா தவறா பார்ப்பாங்க. பார்க்குற ஆண்களோட பார்வை தவறா இருக்கும். இல்ல அந்த பெண்ணோட பெண்ணை பற்றிய அபிப்பிராயம் தவறா இருக்கும். அந்த பொண்ணு பாரு முந்தானை ஒதுங்கணும் தெரியாம இருக்கா, அப்புறம் இவெல்லாம் என்ன பொம்பளை அப்படிம்பாங்க. அந்த முந்தானை ஒதுங்குச்சுன்னா. அதுவே அப்படி கேரளா பக்கம் போங்க, மேல மாறாப்பே போட மாட்டாங்க. ஏன்னா அங்க உள்ள கலாச்சாரம் வேற. அப்படியே நீங்க இன்னும் கொஞ்சம் வடக்க போக போக மூஞ்ச மறைப்பாங்க, இடுப்பை மறைக்க மாட்டாங்க. ஏன்னா இது வந்து இடத்திற்கு இடம் மாறும் அந்த இதுக்கு ஏற்ற மாதிரி. ஆனா அதே போல பாத்தீங்கன்னா இந்த மணிப்பூர் போனீங்கன்னா, இந்த நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து மணிப்பூர்ல வந்து அந்த கிறிஸ்தவ குழுக்கள் வந்து மதம் மாறி, அதாவது பழங்குடியின மக்களை கிறிஸ்தவர்களாக மதம் மாற்றி அவங்கள வந்து போதைப்பொருள் வந்து போதைப்பொருள் உற்பத்தி செய்ய ஒரு பெரிய கேந்திரமா உருவாக்கி வச்சிருக்காங்க அவங்க. அந்த கிறிஸ்தவ அந்த கிறிஸ்தவ குழுக்கள், மதம் மாறிய கிறிஸ்தவ குழுக்கள் வந்து அந்த போதைப்பொருள் விவசாயம் போதைப்பொருள் உற்பத்தி பண்ற இடத்த சோதனையிட இராணுவமோ இல்ல போலீஸோ போச்சுன்னா ட்ரெஸ்ஸை கழட்டிட்டு நிற்பாங்களாம். அது அங்குள்ளவங்களே சொல்லியிருக்காங்க. அங்க வந்து பல முறை இப்படி நடந்திருக்குது. நம்மளாம் செய்திகளை பல முறை பார்த்துருக்கோம். அவங்களுக்கு வந்து அந்த ட்ரெஸ்ஸை கழட்டி நிற்கிறது ஒரு ஆயுதம் அவங்களுக்கு. இதே நம்ம என்ன செய்யறோம், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழ்நாட்டுல வந்து துணி ஒதுங்குனா ஆபாசம், அவமானம், பெண்கள் வந்து தவறானவர்கள் அப்படிம்பாங்க. அங்க என்ன செய்யறாங்க, போகும்போது இந்த மாதிரி இராணுவமோ போலீஸோ சோதனையிட போச்சுன்னா பெண்கள் வந்து ட்ரெஸ்ஸை கழட்டி நிற்பாங்களாம். அப்ப அந்த மாதிரி கலாச்சாரம் உள்ள இடத்துல நீங்க வந்து இது எப்படி ஒப்பீடு செய்றீங்கன்னு தெரியல. நீங்க ஏன் அவ்வளோ பெண்களுக்காண்டி அவ்வளோ பொங்குறவங்க, பெண்களுக்காண்டி அவ்வளோ திமுக கவலைப்படும் அப்படின்னா, இதுல மேற்கு வங்காளத்துல ஒரு பதினெட்டு வருஷமா ஷாஜகான் ஷேக் அப்படின்ற ஒரு முஸ்லீம் ஒருத்தன் இதுல கம்யூனிஸ்ட் கட்சியில இருந்திருக்கான். கம்யூனிஸ்ட் கட்சி ஆட்சி இருக்கும் பொழுது திரிணாமுல் காங்கிரஸ் ஆட்சி வந்து இங்க வந்துட்டான். அவன் என்ன செய்யறான், பதினெட்டு வருஷங்களுக்கு மேலாக அங்குள்ள பழ பழங்குடியின பெண்களை தன்னுடைய ஆசைக்கும் இச்சைக்கும் தூக்கிட்டு தூக்கிட்டு போய் வச்சுப்பானான். இது எப்ப வந்து இவன் மட்டும் வச்சுக்கிறது இல்லாம இவனோட சொந்தக்காரங்க, இவனோட ஃப்ரெண்டுன்னு ஒரு பெரிய டீமை வச்சு இந்த படத்துல வந்து கேஜிஎஃப் இந்த படத்துலலாம் காமிப்பாங்க, ஒரு பெரிய கேங் நடக்கும், அந்த கேங் வந்து உள்ள உள்ள பெண்கள் வந்து எதுக்கெல்லாம் தூக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க அப்படின்ட்டு அப்படி சொல்லலாம். இல்லைன்னா பாத்தீங்கன்னா இந்த இந்தியா சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்னாடி பெண்களை வந்து அடிமையா கொண்டு போனாங்க முஸ்லீம் மன்னர்கள்பாங்க. அந்த மாதிரி இவன் என்ன செய்யறான், ஒரு மன்னராட்சி அங்க நடத்தியிருக்கான் ஷாஜகான் ஷேக்குன்ட்டு மேற்கு வங்காளத்துல சந்தேஷ் காலியில. அவன் வந்து அந்த பெண்கள் எந்த பெண்கள் வயசுக்கு வந்தாலும் தூக்கிட்டு போறது, யார் ஆசைப்பட்டாலும் தூக்கி வந்து ஒரு வாரம் வச்சிருக்கிறது, ஒத்துக்கலைன்னா கழுத்தை கழுத்தை கொலை கொலை பண்றது அப்படின்னு சொல்லிட்டு பதினெட்டு வருடங்களுக்கு மேல மேலாக அங்குள்ள பழங்குடியின பெண்களை அடிமையா வச்சிருந்திருக்கான். அதை பத்தி உங்களை திமுக ஏன் பேச மாட்டேங்க? கனிமொழி வந்து மணிப்பூருக்கு மெழுகுவர்த்தி எடுத்துட்டு போனாங்க, இந்த சந்தேஷ் காலிக்கு ஏன் போக மாட்டேங்கிறாங்க? இல்ல இன்னொன்னு பாத்தீங்கன்னா அந்த சந்தேஷ் காலியில வந்து அப்பயும் வந்து அவங்க பெண்கள் தானாக முன் வந்து இந்த அரா அராஜகத்துக்கு எதிராகவோ இல்ல மம்தாவுக்கு எதிராகவோ வந்து போராட்டம் பண்ணவே இல்லை. அங்க என்ன ஆகுது, இங்க இடி இப்ப நம்ம செந்தில் பாலாஜி உள்ள வச்சிருக்கு பாத்தீங்களா, இதே இந்த இடி வந்து அங்க போயிட்டு அந்த ஷாஜகான் ஷேக் மேல நடவடிக்கை எடுக்க போகும்பொழுது, வருமானத்துக்கு அதிகமா சொத்து சேர்த்துருக்காங்க, அந்த மாதிரி நடவடிக்கை எடுக்க போகும்போது ஷாஜகான் ஷேக் வந்து ஒரு வாரம் தலைமறைவாயிடுறான். அந்த ஒரு வாரம் தலைமறைவானோன்னு அங்குள்ள பெண்களுக்கு அப்பதான் தெரியுது, இவங்களை பார்த்து அதை காலங்காலமா நம்ம இவனை பார்த்து பயந்துட்டு இருக்கோம், இவனும் பயந்து ஒதுங்குறதுக்கு ஒரு ஆட்சி நடக்குது, மத்திய அரசுன்னு ஒண்ணு இருக்குது அப்படின்னு அப்பதான் அங்குள்ள பெண்களுக்கே தெரியுது. அதுக்கப்புறம் அவங்க தன்னிச்சையா தானே முன் வந்து அவன் வீட்டை அடிச்சு நொறுக்கி, அவன் ஊர் வீட்டுல ஃபுல்லா அடிச்சு நொறுக்கி அந்த அவனோட சொத்துக்களை பூரா நிர்மூலமாக்கி தொடர்ந்து போராட்டங்கள் யாரோட தூண்டுதலும் இல்லாமல். இங்க நம்ம தமிழ்நாட்டுல எல்லாம் சில தூ இதெல்லாம் நடக்கும் போராட்டம், இந்த ஜல்லிக்கட்டு போராட்டம், இந்த மாதிரி போராட்டம் நடக்கலாம் பாத்தீங்கன்னா பின்னாடி வந்து தூண்டுதல் இருந்துச்சும்பாங்க. இந்த உதயகுமார் வந்து அணுமின் நிலையத்தை எதிர்த்து போராடும் போது வந்து அவனுக்கு வந்து பல கோடி பணம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பல முறை பிடிபட்டிருக்கான். ஆனா அங்க வந்து யாருமே பணம் கொடுக்காம யாருமே, ஏன்னா அங்க வந்து ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டுருச்சு மம்தா பானர்ஜி, அதனால அங்க வந்து யாருமே அந்நியாருக்கு யாருமே உள்ள போகல. ஆனா அந்நியர்கள் யாருமே உள்ள போகாம அங்குள்ள பெண்கள் வந்து ஷாஜகான் ஷேக் பயந்து ஓடி இருக்கான், மத்திய அரசுன்னு ஒண்ணு இருக்குன்னு அவங்களுக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அந்த பெண்கள் தன்னிச்சையா போராடி பல முறை பல இது பண்ணி இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அவனை அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அது சிபிஐக்கு போக போகுது. உண்மையிலே இவங்க பெண்களுக்காக குரல் கொடுக்கும், திமுக பெண்களுக்காக குரல் கொடுப்போம், பெண் உரிமைக்காண்டி போராடுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தா கனிமொழியை வந்து சந்தேஷ் காலிக்கு அனுப்பியிருக்கணும். அங்க போய் என்ன நடந்துச்சு அங்குள்ள பெண்களை கேட்டிருக்கணும். அதனால இந்த திரு திராவிட முன்னேற்ற கழகம் நீலி கண்ணீரும்பாங்க, இல்லைன்னா இந்த முதலை கண்ணீரும்பாங்க, இல்ல ஆடு நனையுதுன்னு ஓனா எழுத கதம்பாங்க. இந்த மாதிரி இது வந்து எத்தனை விதம்னா இவங்களுக்கு சொல்லலாம். அதனால இந்த ஓநாய் அழுவது ஆடுகளை சாப்பிடத்தானே தவிர ஆடுகளை காப்பாற்ற இல்லை. அதனால திமுக ஓநாயிலிருந்து மக்களை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு வந்து ஒவ்வொரு தமிழனுக்கும் இருக்கு, ஒவ்வொரு இந்துவுக்கும் இருக்கு, தேசத்தை நேசிக்கும் ஒவ்வொரு இந்தியனுக்கும் இருக்கு. அதனால இன்னைக்கு ஓட்டு போட போகும்போது நம்ம யோசிப்போம், இந்த நாடு வந்து இப்ப ஏற்கனவே சொல்ற மாதிரி பார்த்தீங்கன்னா, இந்த பக்கத்துல கேரளாவை எடுத்துக்கிட்டிங்கன்னா கம்யூனிஸ்ட் ஆட்சி நடந்துட்டு இருக்குது. அங்க வந்து கள்ளக்கடத்தலுக்கு ரொம்ப ஃபேமஸ் ஆயிட்டு இருக்குது. இப்ப தமிழகம் வந்து போதைக்கு வந்து ரொம்ப ஒரு புகழ்பெற்ற மாநிலம் ஆயிட்டு இருக்குது. போதை மாநிலமாக, போதையில் தத்தளிக்கும் ஒரு மாநிலமா இருக்குது. இது தொடரணுமா, இல்லை நம்மளுடைய குழந்தைகள் வந்து இன்னும் தொடர்ந்து இந்த போதையில இருக்கணுமா, இல்லை போதை இல்லாத மாணவர்களாக வளரணுமா அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஓட்டு போடும்போது நம்ம முடிவு பண்ணிட்டு போகணும். அந்த சின்னத்துல கையை வைக்க போகும்போது யோசிக்கணும். இந்த சின்னத்துல போட்டா நம்ம குழந்தைகள் வந்து போதைக்கு அடிமையாயிருவாங்க. பள்ளிக்கூடம் ஸ்கூலுக்கு போற சின்ன பையன் கஞ்சா கஞ்சா அடிச்சுட்டு ஆசிரியர் அடிச்சு ஓட விடுறான், கஞ்சா அடிச்சுட்டு எஸ்ஐ அடிச்சு கதற விடுறானுங்க. இதெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் நடந்திருக்குது. அதனால நம்ம ஓட்டு போடும்போது யோசிப்போம். நம்ம குழந்தைகளை வருங்கால தலைமுறையை காப்பாற்ற போதை இல்லாத மாநிலமாக்க நம்ம யாருக்கு வாக்களிக்கணும்னு முடிவு பண்ணுவோம். அதனால ஓட்டு போடும்போது பலமுறை சிந்திப்போம். ஏன்னா இன்னொன்னு சொல்லி ஆகணும், இதுல கோயில்கள் வந்து பாத்தீங்கன்னா இடிக்கிற ஆட்சி வேணுமா, இல்ல கோயிலை இடிக்கும் போது வேடிக்கை பார்க்குற கட்சி வேணுமா, இல்ல கோயிலை காப்பாத்துற ஆட்சி வேணுமா அப்படின்ட்டு ஓட்டு போடுற மாதிரி சிந்தியுங்கள், சிந்திப்போம்.